விசிக துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு அவர்கள் காட்டமா நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது வந்து இது குடிப்பெருமையின் மிச்சம், சாதி பெருமையின் எச்சம்ங்கிற மாதிரி ஏதோ நிறைய கவிதை மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சாதியின் குறின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு படி மேல போய் RSS இதுக்கு பின்னாடி இருக்கு.
எப்பெல்லாம் வந்து திமுகவின் பிரச்சனைகளுக்கு உள்ளாகுதோ, எப்பெல்லாம் திமுகவை சாட ஆரம்பிக்கிறாங்களோ, அப்பெல்லாம் முதல் குரலாக இவர் குரல் எழுதுது. எப்பெல்லாம் நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்குதோ.
இல்ல, விசிக தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, நான் சிஎம் ஆனாலுமே இந்த லாக்அப் டெத்தை தடுக்க முடியாதுங்கிறார்.
அப்ப இது என்ன மாதிரியான போக்கு அது சொல்லுங்க. அப்ப தடுக்க முடியாதுன்னா என்னது எனக்கு புரியல. அப்ப நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? திமுக தான் என் பிரதான எதிரின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சீங்களோ, இன்னைக்கு திமுகவுடன் போய் கைகோத்து கொண்டு நான் செத்தாலும் பரவாயில்ல, கடைசி வரை உயிரோடு இருக்கும் வரை இந்த கட்சிக்காக தான் உழைப்பேன்னு சொல்லும் போது, இந்த கட்சியில விட்டு உங்களை தூக்கும் போது எத்தனை பேர் உயிரிழந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இந்த கட்சியிலேருந்து வெளியே வந்து எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க, உங்க கூட வந்ததுனால எவ்வளோ பேர் வாழ்க்கை இழந்தாங்க. இத்தனையும் நீங்க வந்து ஒரு நிமிடத்துல நீங்க தூக்கி போட்டுட்டு நீங்க அவங்க கூட நிக்கிறீங்க அப்படின்னா.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கமல். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சில நாட்களுக்கு முன்பு மதுரை விராதனூர்ல வந்து எந்த அரசியல் கட்சியும் பண்ணாத நாம் தமிழர் சீமான் பண்ணியிருக்காரு. அதாவது ஆடு மாடுகளை வைத்து ஒரு மாநாடு பண்ணியிருக்காரு. மேய்ச்சல் எங்கள் உரிமை அப்படிங்கிற மாதிரி ஒரு முழக்கத்தோட நடத்தி முடிச்சிருக்காரு. அது பல பொதுவெளியில வந்து பாராட்டுக்கும் உட்பட்டிருக்கு, விமர்சனத்துக்கும் உட்பட்டிருக்கு. ஆனா விசிக துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு அவர்கள் காட்டமா நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது வந்து இது குடிப்பெருமையின் மிச்சம், சாதி பெருமையின் எச்சம்ங்கிற மாதிரி ஏதோ நிறைய கவிதை மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி கல் இருக்கும் போராட்டத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு.
அதுவும் சாதியின் குறியீடா சொன்ன
சாதியின் குறின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு படி மேல போய் RSS இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவரோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அண்ணன் அவர்கள் சொல்லிட்டாங்க வயிற்றுச்சல் அப்படின்ட்டு. அதை தாண்டி என்னன்னா, நம்ம அண்ணன் அதோடு நிறுத்திட்டாங்க. இவர் வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மீதும் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் மீதும் அண்ணன் அவர்கள் மீதும் நேரடியாக பல குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் வைத்துக்கொண்டே வர்றார். தொடர்ச்சியாக அவருடன் செயல்பாடு பற்றி அருவருக்கத்தக்க வகையில் எந்த ஒரு இடத்துலையும் முகாந்தரம் இல்லாமல், எதுவும் ஒரு நேர்மையான போக்கில் ஒரு விமர்சனமாக இல்லாமல் கொச்சைப்படுத்தும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் யாரோ பின்னாடி இருந்து இவரை இயக்கிய போதெல்லாம் எனக்கு எல்லாத்துக்குமே தெரியுது. இவர் வந்து சும்மா நேரடியாலாம் பேசல, இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கு. திமுகவின் ஊதுகுழலாக, திமுகவின் பேச்சாளராக மாறிவிட்டார் வன்னியரசு அப்படிங்கிறத அதை காட்டுது. எப்பெல்லாம் வந்து திமுகவின் பிரச்சனைகளுக்கு உள்ளாகுதோ, எப்பெல்லாம் திமுகவை சாட ஆரம்பிக்கிறாங்களோ, அவர்களின் பொய்யான வாக்குறுதிகளை இல்லை அவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டுறாங்களோ, அப்பெல்லாம் குரலாக, முதல் குரலாக இவர் குரல் எழுதுது. எப்பெல்லாம் நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்குதோ அதன் தொடர்ச்சியாக தான் நான் இப்போ பார்க்குறேன். இந்த இவர் வந்து சாதி சாதி சாதின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கார். நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன் அவர்கிட்ட, எந்த கட்சி இது நாள் வரை தொடர்ச்சியாக எல்லா இனத்தவர்கள், எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் எல்லா சாதி சார்ந்தவர்களும் ஒன்றிணைத்து ஒன்றிணைத்து இவ்வளவு பெரிய மாநாடையும் இவ்வளவு பெரிய மக்கள் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு நீ இன்னைக்கு சொல்றாரு பஞ்சமி நிலத்தை மீட்கணும்ட்டு. இது நாள் வரை ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான் அதை எடுத்திருக்கு. இதுதான் உண்மை. வேற யாரும் ஆட்சி செய்யல. அப்ப வேற யாரும் திருடி இருக்க முடியாது. அப்ப இவர்களுக்கு பங்கு இல்லாம இருக்கும். இதே வன்னியரசு அவர்கள் திமுக எங்கள்கிட்ட சொன்னிச்சு, உங்களுக்கு வந்து பொது தொகுதியெல்லாம் இடம் கேட்கலாமான்னு கலைஞர் அவர்கள் சொன்னார்னு கேட்டவர் தான். அப்பெல்லாம் வாய்மூடி மௌனமா தான் இருந்தார். இன்னைக்கு எல்லா சமூகத்தையும் எல்லா சாதியினரையும் ஒன்றிணைத்து நாம் ஒருவர், இந்த மண் நமக்கானது, நாம் எல்லாம் ஒரு இனம் அப்படின்னு சொல்லி தமிழர் என்ற ஓர்மைக்குள்ள எல்லாத்தையும் ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இதை ஒரு மாபெரும் புரட்சி, இவர் சொல்ற பெரியார், கலைஞர் இவர்கள் எல்லாம் இருந்து செய்ய முடியாதை அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு பஞ்சமி நில மீட்பை பத்தி பேசுறதுக்கு ஒரு உயர் சாதின்னு சொல்லப்படுகிற சாதி வந்து பேசுறாங்க. இன்னைக்கு அவர்களே ஆம் நிலம் வந்து கையகப்படுத்தி எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரே மேடையில இவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து அண்ணன் அவர்கள் சாய்த்து காட்டியிருக்காங்க. அப்பெல்லாம் எங்க போனார் இந்த வன்னியரசு? இன்னைக்கு வந்து கல் இறக்குறது வந்து கல் பனை சேர்ந்த தொழில்களை ஒரே சமூகம் மட்டும்தான் செய்தா, ஒரே சாதியும் தான் செய்தா? எந்த உலகத்துல இருக்காருன்னு எனக்கு தெரியலையே. இன்னைக்கு பால் கறந்து விற்பனை செய்யப்படுகிறது எல்லாம் கோணார் இனம், ஒரே இனம் தான் செய்யறாங்களா? அப்ப இது சாதியின் குறியீடாக பார்க்கக்கூடிய கொடூர மனப்பான்மை யாருக்கு இருக்குன்னா இன்னைக்கு வன்னியரசு அவர்கள் தான் இருக்கு. அவர்கள் இந்த சாதிய புத்தியை வைத்து இதுவரை வாக்கு வங்கி அரசியலில் இவர்கள் தனக்கென்று ஒரு சாதி கும்பலை வைத்துக் கொண்டு எல்லோரும் சொன்னாங்க, நீங்களாம் ஒரு சாதியின் குறியீடா நிக்கிறீங்க, விடுதலை சிறுத்தை என்பது ஒரு சாதியின் கட்சி அப்படின்னு சொல்லும் போது இல்லை, இது ஒடுக்கப்பட்ட இந்த ஆதி குடிகள், தமிழர்களின் ஆதி குடிகள் இந்த இனம் அந்த கட்சின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் ஒரு இனம்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் மட்டும்தான் தனிச்சு தனிச்சு பிரிஞ்சு நிற்கிறார். இன்னைக்கு வந்து திமுகவின் அதிமுகவின் ஒரு விங்கா தான் செயல்படுறாங்க. கொஞ்ச நாள் அதிமுக வாக்குகளுக்காக அங்க போய் நிற்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணுவோம்னா ஆதிக்குடிகள் வாக்குகள்லாம் சேகரிச்சு அவங்கள்ட்ட கொண்டு போய் அடமானம் வைக்கும். இப்ப கொஞ்ச நாள் திமுக கொண்டு போய் அடமானம் வைக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பாஜகவோட நின்னாரு. RSS பின்புலமா இல்ல, RSS வாக்குகளை வாங்கி வென்று வந்தார் திருமா அவர்கள். இதை மாற்று கருத்து இருக்கா? சிதம்பரத்தில் நின்று ஜெயிச்சாரா இல்லையா? எல்லோரோடும் போய் பாருங்கள், பாஜக தான் எனக்கு நன்றி செலுத்தினாரா இல்லையா? அப்பெல்லாம் எங்க போயிட்டாரு? அப்பெல்லாம் இவருக்கு RSS முகமா தெரியலையா? நேரடியாக RSS கூட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் எல்லாரும் சொல்றாங்க, நீங்க போனீங்கன்னா எல்லோரும் நீங்க டெல்லியில தங்குறது முதற்கொண்டு அவர்களின் துணையோட தான் நீங்க நிக்கிறீங்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட இடத்துல இருந்து கொண்டு யாரை நீங்கள் வந்து விமர்சனம் செய்றீங்க? யாரை விமர்சனம் செய்றீங்க? நீங்க வெளிப்படையா சொல்லுங்க, நீங்க வந்து திமுக ஊதுகுல திமுக கட்சியின் அங்கமா இருக்கேன்னு சொல்லிருங்க. இன்னைக்கு RSS BJP எதிர்க்கிறேங்கிறீங்க. RSS BJP நாளைக்கு திமுக கூட்டணி வச்சா என்ன பண்ணுவீங்க? அதே கூட்டணியோட தொடருவீங்க. அவர்களின் ஊதுகுழால் நின்று அன்னைக்கும் இதை தான் பேசுவீங்க. இன்னைக்கு திமுக உங்களை எதிர்த்து எதாவது பேச முடியாது. நீங்கள் உங்களுக்காக எதுக்காக வாக்கு போட்டாங்க?
வாக்களித்த மக்கள் உங்களுக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் மேல் எழும்பி வரணும், அவர்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்படணுங்கிற கதை உங்களுக்கு வாக்குகள் செலுத்துனாங்க. அதை உங்களால் நிறைவேற்ற முடிஞ்சா? அப்படி நிறைவேற்ற முடியலன்னா எதுக்கு அந்த கூட்டணியில் தொடரணும்? வெறும் 5 சீட்டை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறீங்க. ஒன்றும் பண்ண முடியாது, 5 சீட்டை வச்சுக்கிட்டு நீங்க எதுக்கு அவங்க கூட நிற்கணும்? இதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு. அதனால அவர் விடுங்க, அவர் தொடர்ச்சியாக அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. அவரை பத்தி
இல்லை சார், கிட்டத்தட்ட வன்னியரசு அவர்கள் வந்து விசிகல இல்லாம திமுக அணினே ஒன்று வச்சிருக்காரு, திமுக சார்பாக தான் அதிகம் பேசுறாங்கிறது ஒரு பொது வெளியில வைக்கப்படுது. அது எந்த வகையில் உண்மை சார்?
இல்லை, அதான் உண்மை. அதான் நான் முதல்ல சொல்லிட்டேன்ல, அவர் திமுக அணியாக தான் செயல்படுறார். அது வந்து எங்களுக்கே ஒரு இது தெரியுது தெளிவா. ஏன்னா விடுதலை சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் இவரின் நிலைப்பாடு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு. மிகவும் மோசமாகவும் மிகவும் கீழ்த்தரமாகவும் அவதூறாகவும் பேசக்கூடிய ஒரே ஒரு ஆளாக வன்னியரசு அவர்கள் மட்டும்தான் இருக்கார். இன்னைக்கு சங்கத்தமிழராக இருக்கட்டும், மற்ற பொறுப்பாளராக இருக்கட்டும், எல்லோரும் சரியான அணுகுமுறையில இருக்காங்க. அவர்களின் பார்வை சரியா இருக்கு. கட்சிக்குள்ள வந்து கட்சி வந்து செய்யும் தவறுகளை கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் திமுக செய்யும் தவறுகளை சுட்டி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு கூட அவர் இன்னும் நகரல. இன்னைக்கும் காவல்துறை செய்த தவறு தான் சொல்லுவாரு. நீங்க அஜித்குமார் கொலையில தமிழக அரசின் எதிர்த்து கேட்க கூட திராணி இல்லை, தெம்பு இல்லை. இன்னைக்கு அஜித்குமார் யாருக்கு ஒரு காவல்துறையை கண்டிக்கிறேன்பாங்க. காவல்துறை யாரிடம் இருக்கிறது? காவல்துறையின் பொறுப்பை அமைச்சரவை யார் வச்சிருக்கா? சிஎம் வச்சிருக்காரு. அப்புறம் அதெல்லாம் பேச முடியாது அவர்னால.
இல்ல, விசிக தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, நான் சிஎம் ஆனாலுமே இந்த லாக்அப் டெத்தை தடுக்க முடியாதுங்கிறார்.
அப்ப இது என்ன மாதிரியான போக்கு அது சொல்லுங்க. அப்ப தடுக்க முடியாதுன்னா என்னது எனக்கு புரியல. அப்ப நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? இந்த மாதிரி நடக்கிறத ஆதரிக்கிறீங்களா? ஒரு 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 நிமிடம் பத்தாதா நீங்கள் ஒரு தீர்மானம் ஏற்றி இல்லை ஒரு சட்டம் ஏற்றி இதை தடுக்கிறதுக்கு முடியாதா? ஏன் முடியாது? அதை ஏன் செய்ய முடியாது? நீங்கள் காவல்துறையை நீங்கள் சரியாக கையாண்டீர்களா இந்த மாதிரி செயல்கள்லாம் நடக்கவே நடக்காது. அப்ப இவர் சொல்றாருன்னா அப்ப என்ன நினைக்கிறாருன்னா, இந்த திராவிட கும்பல்கள் எல்லாமே ஒன்று ஒன்று இணைந்து கொண்டு இப்படிதான் நடத்துவாங்க, இப்படிதான் மக்களை கேவலமாக நடத்துவார்கள், மக்களை அடிமையாக்கி நடத்துவார்கள் என்பதை ஒத்துக்கொள்கிறார். குற்றத்தை ஒத்துக்கொள்றார். ஆமா, நாங்க இருந்தாலும் இந்த கட்சியை எங்களால் ஒன்றும் பண்ண முடியலங்கிறது அதுக்கு அர்த்தம். நாங்கள் இந்த கூட்டணி இருந்தாலும் நாங்கள் வாய் மூடி மௌனம் காப்போம், நாங்கள் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது காரணம் தான். இது வந்து சும்மா அவங்கள காப்பாத்துறதுக்காக பேசுறது. நாங்க வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது, யார் வந்தாலும் ஒன்றும் செய்யாமங்கிறதெல்லாம் வந்து தோல்வியை ஒத்துக்கொண்டு இல்லை அவங்களுக்கு சப்பக்கட்டு கட்டிட்டு அவங்களுக்காக பின்னாடி நின்று பேசுறாருன்னு அர்த்தம்.
இல்ல, அவரால் மக்களுக்கான அரசியல் பேச முடியல சார். ஒரு வேங்கை வயல சுதந்திரமா அவரை செயல்பட முடியல. இத்தனைக்கும் தலித்த தலைவரா இருக்காரு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலா இருக்காரு. அவரால் ஏன் இன்னும் வேங்கை வயலுக்கு போக முடியல?
இல்லை, அதுதான் நான் சொல்றேன். இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் நான் விடுதலை சிறுத்தையை பற்றி நிறைய விமர்சனங்கள் வைப்பதற்காக அவர்கள் வந்து கோபித்துக் கொள்ளக்கூடும். ஆனால் உண்மை நிலவரத்தை நம்ம பேசணும். நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தை வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியில் வரணும், அவர்கள் வந்து தோக்க வேணும் அப்படிலாம் கிடையாது. நான் மறுபடியும் பல இடத்துல சொல்றேன், கொம்பை மறந்த மாடுகள் போல் விடுதலை சிறுத்தைகள் சுற்றி கொண்டிருக்கிறது தான் என்னோட ஆதங்கமா இருக்கு. அப்போ உங்களுக்கான பலம் என்ன, உங்களுக்கான கூட்டம் எவ்வளோ இருக்கு, நீங்கள் இந்த மண்ணை சார்ந்த மக்களை சார்ந்த ஒடுக்கப்பட்டவர்கள் ஆதி குடிகளான உங்களுக்கு எவ்வளவு பலம் இருக்குன்னு தெரியாம நீங்கள் இவர்கள் கொடுக்கும் 5 சீட்டுக்கும் 2 MP சீட்டுக்கும் இல்லை அவர்கள் கொடுக்கும் பணத்துக்கும் அதிகாரத்தின் பின்னாடி நிற்கிறதுக்காக நீங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்க. இதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதை நீட்சியாக தான் நாங்கள் பேசுகிறோமே தவிர இதனால வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து பலவீனம் அடையணும், இல்லை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து எப்படி சொல்றது அந்த அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வரலாம் எங்களுக்கு எந்த எண்ணமும் கிடையாது.
ஏன்னா திமுக கூட்டணியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு கூட்டணினா வந்து விசிகா வச்சு அந்த கூட்டணியை பலமே இடம்பெறுது. ஏன்னா வந்து மதிமுக ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல கிடையாது, கம்யூனிஸ்டுகள் தன்னோட பலத்தை இழந்துட்டாங்க. விசிக தொடர்ந்து திமுகவில் பயணிப்பதால் விசிகா கட்சி அழியும் நிலைமை வருமா வராதா?
உறுதியாக வரும். எப்படி வந்து பாஜக எல்லோ கட்சியிலையும் ஒன்று அவங்களோட கூட்டணி வைத்து அழிப்பாங்க, இல்லைன்னா அவங்களை எதிர்த்து, இல்லை அவர்கள் கட்சிக்குள் கலவரத்தை உண்டு பண்ணி அழித்து கொண்டிருக்கிறார். இதான் தொடர் வர்றாரு. இதே தான் திமுகவும் செய்கிறது. பாஜகவின் ஒரு அங்கம் தான் திமுக. இதை ஏன் புரிய மாட்டேங்குன்னு தெரியல உங்களுக்கு. பாஜக என்ன திட்டங்கள் செயல் திட்டங்கள் நடத்த இருக்கிறதோ அதெல்லாம் திமுக மூலமாக வெகு வேகமாக 2021 இந்த தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு வர்றாங்க. அது தொடர்ச்சி தான் இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் இன்னைக்கு வந்து கோயில் கும்பாபிஷேகம் பண்றேங்கிறாரு. இன்னைக்கு தொடர்ச்சியா கோயில் இன்னைக்கு பேசுறாரு ஐயா விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் பேசுறாங்க இல்லையா, சனாதானம் எல்லாத்தையும் பத்தி பேசுறாங்க. அதனால தான் நாங்கள் இந்த கூட்டணியில நிலைச்சு நிக்கிறோம், பாஜக வேறுன்ற விடக்கூடாது, காலூன்ற விடக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா. இன்னைக்கு 30,000 கோயில்ங்கிறார். சத்தியமா அதெல்லாம் பண்ணல. ஒரு கணக்கு அவர் சொல்றதே வச்சுக்கோங்க, 30,000 கோயில்களுக்கு குடமுழுக்கு செஞ்சாங்க. எந்த மொழியில் குடமுழுக்கு செஞ்சாங்க? எந்த மொழியில் நடத்தப்பட்டது? இந்த நாட்டில் நீங்கள் ஹிந்தி வரவனான்னு சொல்றீங்க, ஹிந்தியே வரவனான்னு சொல்றீங்க. சமஸ்கிருத மொழியில் எல்லா இடத்துலையும் கோயிலில் வழிபாடு நடத்துறாங்களா இல்லையா? குடமுழுக்கு நடத்துறாங்க இல்லையா? அதை ஏன் உங்களால எதிர்த்து கேள்வி கேட்க முடியல? அறநிலையத்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? RSS BJP கட்டுப்பாட்டுல இருக்கு அறநிலையத்துறை. ஒத்துக்குங்க, அவர்களுக்காக நீங்க பணியாற்றி. அப்ப இதை ஏன் எதிர்த்து கேட்க முடியல உங்களால? அப்ப நீங்களும் அவர் கூட கை கொடுத்துதான் நிக்கிறீங்க. அப்ப நீங்க உங்களை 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 கரைவது, உங்களை வந்து பலவீனப்படுத்துறதுக்கோ இல்லை உங்களை உடைத்து வெளியில் அனுப்புவதற்கோ எவ்வளவு நேரம் ஆகும் திமுகக்கு? தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி ஒட்டி கொண்டிருக்கீங்களா? இப்ப ஒரு வேளை நான் சொல்றேன், ஒரு இதுக்கு நீங்க வெளியிலே வரமாட்டீங்கன்னு தெரிஞ்சு இன்னைக்கு பாஜகவுடன் பாமக சாரி அதிமுகவுடன் பாஜக சேர்ந்துருச்சுங்கிறீங்க கூட்டணி, அதனால நான் அதிமுகவுக்கு போக முடியாதுங்கிறீங்க. நல்ல விஷயம். ஆனா இன்னைக்கு நீங்க போக முடியாதுன்னு சொன்னதுனால நாளைக்கு திமுகவும் உங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க எதிர்பார்க்குறீங்க 10 சீட்டு இல்ல 3 சீட்டு தான் சொல்றாங்க, என்ன பண்ணுவீங்க? யாரிடம் போவீங்க?
நீங்க எந்த ஒரு பாதையுமே திறக்காம நீங்க உள்ளுக்குள்ளே தான் நான் இருப்பேன்னா அந்த கட்சி உங்களை என்ன பண்ணும்? அந்த கட்சியில ஏற்கனவே உங்கள் எம்எல்ஏக்கெல்லாம் திமுக தான் ஒட்டு ஒரு உறவா இருக்காங்க. அதுவே இன்னைக்கு வந்து நீங்க பிரிக்க முடியாத இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஒருவேளை எனக்கு எங்க எல்லாத்துக்கும் அச்சம் வருது, ஒருவேளை நீங்க வெளியில வந்தா இவங்கெல்லாம் திமுகவுக்கு போயிறாங்கிற அச்சத்துல தான் நீங்க அப்படியே இருக்கீங்களோன்னு எனக்கு தெரியல.
சார், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு இஷ்யூ வந்திருக்கு சார். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வந்து துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் ஒரு சின்ன கருத்து மோதல் வந்தது. அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்லாம் வச்சு கையெல்லாம் கொடுத்து சேர்த்து வச்சாரு. மறுபடியும் சண்டை தெருவுக்கு வந்துருச்சு. துரோகின்னு சொல்லியிருக்காரு. இந்த வாட்டி வைகோ அவர்களே பொறுப்படை தளபதியா இருந்த மல்லை சத்யா பத்து துரோகின்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் பாத்தீங்களா சார்?
இல்லை, பார்த்தேன். இது வந்து எதிர்பார்க்கப்பட்டது தான். இது வந்து திராவிட கட்சி நீட்சி தானே மதிமுக. அப்போ அதோட ரிசம்ப்ளன்ஸ் அதோட இதெல்லாம் இருக்க தானே செய்யும்.
இல்ல அவங்களும் வாரிசு அரசியல் நோக்கி போறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், உறுதியாக அதோட நீட்சி தானே, அதுல இருந்து தானே வெளியே தான். நீங்க வைகோ அவர்கள் ஆக பெரும் ஆளுமையாக ஒரு காலத்தில் இருந்தார். எனக்கு தெரிந்து 91 அந்த காலகட்டத்திலலாம் புதுக்கோட்டை அதை சார்ந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சுக்காக வரக்கூடிய கூட்டங்கள் அதிகம். எப்படி கலைஞர் அவர்களோ, கலைஞருக்கு அப்புறம் அடுத்த நிலையில் அவர் தான் இருந்தார். நான்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவரோட பேச்சுக்காக பெரும் கூட்டம் வரும் புதுக்கோட்டை சார்ந்த. அப்படி ஒரு இடத்துல இருந்து அவர் சொன்ன ஒரு விஷயத்துக்காக 30க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் வெளில வந்தாங்க, 10க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் நடந்தது. இதெல்லாம் தாண்டி ஒரு கட்சியாக தொடங்கப்பட்டு அவ்வளோ பேரோட உழைப்பு அதில் அந்த கட்சியில. அப்ப எல்லோருமே வந்து ஒரு மாற்று சிந்தனையோட வைகோ அவர்கள் வரும்போது 94 கட்சி ஆரம்பிக்கும் போது பெரிய அளவுல பேசப்பட்டார். பெரிய அளவுல வந்து மதிமுக, ஏன்னா மதிமுக எப்படி வந்தது அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்காக நின்னுது. ஈழத்தில் உள்ள பிரபாகரன் அவர்களை யாரெல்லாம் பிடிக்குமோ தமிழ் மீது, தமிழ் தேசியம் மீது உணர்வுகள் எல்லாருமே அன்னைக்கு வைகோ உற்று கவனித்தார்கள் பேசக்கத்தன். அப்ப 96ல ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்துவார், மாற்றத்தை ஏற்படுத்தார். மூப்பனார் அவர்களோடு கைகோத்து இல்லை ஒரு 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 பெரிய ஒரு இடத்துக்கு வருவாங்கன்னு நம்பப்பட்ட வைகோ அவர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல ஆரம்பிச்சாரு, பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தாரு. அன்னைக்கே வந்து பாதி முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, நான் திமுக மாநாடுக்கு போகாம போயஸ் தோட்டத்தை நோக்கி போனதுதான் என்னோட தவறு அப்படிங்கிறார். இந்த மாதிரி பல தவறுகள் அவர் தொடர்ச்சியாக பல தவறுகள் செய்து கட்சியில் உள்ள மேல உள்ள உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கொஞ்சம் கொஞ்சமா அவர் காலி பண்ணார். ஒவ்வொருத்தராக காலி பண்ணார். கணேசன் அவர்களாக இருக்கட்டும், செஞ்சி ராமச்சந்திரனா இருக்கட்டும், இந்த மாதிரி திமுக பெருந்தலைகள் எல்லாமே போகும்போதும் உறுதியாக எனக்கு தெரிஞ்ச மல்லை சத்யா அவர்கள் தொடர்ச்சியாக அவர் கூட நின்றிருக்கார். அப்பேற்பட்டவரை எல்லா பிரச்சனையிலும் சிக்கல்கள் இருக்கும் போதெல்லாம் தொடர்ச்சியாக கூட வந்தார். இன்னைக்கு அவர் வந்து கூச்சமே இல்லாமல் வந்து துரோகிங்கிறதெல்லாம் வந்து யாருனாலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அந்த இடத்துக்கு அவர் தள்ளுறாருன்னா முழு முதற் காரணம் ஒண்ணுமே சரியா தெரியாத எப்படி ஸ்டாலின் அவர்களை இன்னைக்கு வந்து இந்த சமூகம் இந்த கொடுமையை அனுபவிக்கிறதோ அதே மாதிரி மதிமுகக்குள்ள ஒண்ணுமே தெரியாத ஒருத்தரை கொண்டு வந்து இதான் இவர் தான் இனிமே தலைவர்னு சொல்லும் போது அதையும் ஏற்றுக்கொண்டு பயணிச்சாங்கல்ல. எந்த இடத்துலையுமே அவர் இந்த கட்சியோட கொள்கைகளை பற்றியோ எப்படி ஒரு எலைட் பர்சனாக தான் அவரை வந்து வச்சிருக்காங்க. ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் மாதிரி எப்படி இங்க அன்புமணி ராமதாஸோ பாமகவுக்கு எப்படி அங்கே வந்து ஸ்டாலின் அவர்களோ அதே போலதான் வந்து இதை பொறுத்த வரைக்கும் துரை வைகோ அவர்கள் இதே இதே கட்டத்தில் தான் வந்து வைகோ அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து எவ்வளோ மோசமாக அணுகிறார் அப்படின்னா, என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, கட்சிக்குள்ள நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறாங்க, சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸ் எழுதுறாங்க, அதெல்லாம் வந்து இவர் வந்து தட்டி கேட்கல, இல்லை இவர் சொல்லி தான் போடுறாங்க, இவரோட எழுத்து மாதிரி இருக்கு, யாரெல்லாம் கட்சியை விட்டு வெளில போனார்களோ அவரோட தொடர்ச்சியாக தொடர்பு இருக்கிறார், இதெல்லாம் ஒரு துரோகி பட்டம் கட்டுறதுக்கான காரணமானு எனக்கு தெரியல. அதை விட ரொம்ப மோசமாக நாம் தமிழர் கட்சியும் போற போக்குல பேசுறாரு. அந்த மீட்டிங்ல நம்மளை நாம் தமிழர் கட்சி இப்படி நடந்தது, அவர்கள் வந்து இப்படி இருக்காங்க, ஆமைக்கறி சாப்பிட்டார்கள், இது இதுன்னு என்ன சம்பந்தம்னு எனக்கும் புரியல.
இல்லை ஸ்டெர்லைட்ல நான் காசு வாங்கிட்டதா சொல்றாங்க, நியூட்ரலோட 3% ஷேர்ஸ் கேட்டதா சொல்றாங்கன்னு யார் சொல்றாங்கன்னு தெரியும், நான் அதை பத்தி கம்ப்ளைண்ட்னு கொடுத்துருக்கேன், நாம் தமிழ் கட்சிக்காரங்க தான் பண்றாங்கன்னு மறைமுகமா விமர்சிக்கிறாரு.
அரசியல்ல இவரை விட விமர்சனங்கள் பண்ணவர் யாருமே இருக்க முடியாது. கலைஞர் அவர்களை மிக கொச்சையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் அவர்களை மிகவும் மோசமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது வந்து பல உண்மையும் இருக்குன்னு வச்சுங்களேன். அவருக்கு என்னன்னு தெரியாது, ஸ்டெர்லைட்னா என்னன்னு தெரியாது, இல்லை நியூட்ரினோனா என்னன்னு தெரியாது. அப்பேற்பட்டவர் தான் இவர் விமர்சனம் பண்ணார். ஆனால் அவரின் சமூகத்தையோ இல்லை அவர் குடும்பத்தையோ மிக மோசமாலாம் பேசியிருக்கார். அப்ப இதெல்லாம் எந்த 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 இதில் சேர்த்துக்குவாங்க? நாங்கள் சொல்வது ஆக்கப்பூர்வமான விமர்சனம், இல்லை என்றால் மறுப்பு தெரிவிங்கள், வழக்கு போடுங்கள், டிஃபமேஷன் கேஸ் போடுங்க, என் மேல எந்த இதுவும் இல்லை, நான் வந்து இவர்கள் இந்த மாதிரி பேசியிருக்காங்க, இந்த கட்சி இந்த மாதிரி பேசியிருக்குன்னு சொல்லி வழக்கு போடலாம். ஆனா ஒன்றுமே இல்லாம ஒரு வெறும் உப்புச்சப்பு இல்லாத வார்த்தையை பிடிச்சு கொண்டு ஆமக்கறி சாப்பிடல, அரிசி கப்பல், இவர் போய் பிரபாகரனை பார்க்கல, எல்லாம் வெட்டொழிச்சமாயிருச்சு. இவர் செய்தது எல்லாமே தவறு, இவர் பேசினது எல்லாம் தவறுனாச்சு. இன்னைக்கு அவருக்கு அரசியலே இல்லாம நிற்கிறார். ஏனென்றால் எப்படி சொல்றது, தன்னுடைய அரசியலை அதல பாதாளத்துக்கும் புதைக்குழிக்கும் கொண்டு போனவர் ஐயா வைகோ அவர்கள். இதற்கு வேற யாரையுமே அவர் குறை சொல்லவே முடியாது, கை நீட்டி சொல்லவே முடியாது. அந்த கட்சியில் உள்ளவரும் சரி, எதிரில் உள்ளவரும் ஒட்டுமொத்தமாக இந்த கட்சியை காலி பண்ணவர் எல்லாத்துக்குமே வைகோ அவர்கள் தான் பொறுப்பே தவிர வேற யாருமே பொறுப்பேற்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுறீங்க அப்படின்னா நகைப்புக்குரியதா தான் இருக்கு.
இல்லை, மூத்த அரசியல்வாதி கிட்டத்தட்ட 80 வயது நெருங்க போகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, கண்ணை காட்டினா என்ன வேணா பண்ணுவாங்க கட்சிக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டுற துணியில பேசுறாரு.
ஆமா,
லேட்டஸ்டா வந்து நெல்லையில வந்து நடந்த ஒரு மாவட்ட நிர்வாகி மீட்டிங்ல வந்து காலி சேர்ஸ்லாம் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் போட்டோ எடுத்ததா ஃபிலிம்ஸ்லாம் உடச்சி கொஞ்சம் அடாவடியே இறங்கியிருக்காரு, அடித்தடி நடந்திருக்காங்க.
தன் நிதானத்தை இழக்கிறாரோ வைகோ அவர்கள்?
இல்லை, அவர் அத்தியாயம் முடிந்துருச்சுன்னு தான் அர்த்தம். பதற்ற ஆரம்பிச்சிட்டாரு, அத்தியாயம் முடிய போகுது, அந்த கட்சி வந்து கரைந்து விட்டதுன்னு தான் அர்த்தம். எப்போ வந்து நீங்க திமுக தான் என் பிரதான எதிரின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சிங்களோ, இன்னைக்கு திமுகவுடன் போய் கைகோத்து கொண்டு நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த கட்சியை விட்டு வரமாட்டேன், இந்த கட்சிக்காக தான் நிற்பேன், கடைசி வரை உயிரோடு இருக்கும் வரை இந்த கட்சிக்காக தான் உழைப்பேன்னு சொல்லும்போது, இந்த கட்சியில விட்டு உங்களை தூக்கும் போது எத்தனை பேர் உயிரிழந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இந்த கட்சியிலேருந்து வெளியே வந்து எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க, உங்க கூட வந்ததுனால எவ்வளோ பேர் வாழ்க்கை இழந்தாங்க. இத்தனையும் நீங்க வந்து ஒரு நிமிடத்துல நீங்க தூக்கி போட்டுட்டு நீங்க அவங்க கூட நிக்கிறீங்க அப்படின்னா, இதை விட ஒரு கொடூரத்தனம், கொடுமையான வேற எதுவுமே இருக்க முடியாது. நீங்க அந்த அந்த இடத்துக்கு போனோம்னா உங்களால என்ன பண்ணணும் செய்ய முடியல, உங்கள் மகனை அதிலிருந்து நவர்த்த முடியல, உங்க மகனை பட்டாபிஷேகம் பண்ற தவிர உங்களுக்கு வேற வழி இல்லைங்கிற இடத்துக்கு நீங்க நகர்ந்துட்டீங்கன்னு தான் அது தெரியுது. ஆனால் காலம் விரைவில் பதில் சொல்லும். இன்னும் வெகு சில நாட்கள் தான் நினைக்கிறேன் நான். தேர்தலுக்கு முன்னாடியே இந்த கட்சி இருக்குமா என்னங்கிறதே தெரியாத அளவுக்கு தான் போகும்.
குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறம் வைகோ அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் என்ன பெரிய முரண் ஏற்பட்டது?
இல்லை, அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் வைகோ அவர்களை வந்து நாங்கள் வந்து பெரியதாக விமர்சனம் பண்ணது கிடையாது. அவர் தொடர்ச்சியாக நீங்க எப்படின்னா, திமுக என்ற தீய சக்தி தொடர்ச்சியாக இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய மோசமான விஷயத்தில் முக்கியமான பங்கு 2009 தேர்தல் இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலைக்கு நீங்கள் சொல்றீங்களா, LTT கூட நின்ன, பிரபாகரன் கூட நின்ன, அவர் கூட ஒன்னா உட்காந்து சாப்பிட்ருக்கேன்னு சொன்னவர், இந்த பாதக செயலை, இந்த கொடூர செயலை, 1.5 லட்சம் மக்களை கொன்ற இந்த கொடுஞ்செயலை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? இவ்வளவுதான். அப்ப இவ்வளோ வன்மமாக நடந்து கொண்ட இந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு, உறவு வைத்துக்கொண்டு, அவர்களின் தொங்கு சதையாக அவருக்கு பின்னாடி ஏறிக்கொண்டு அவர்களை முட்டு கொடுத்துக்கொண்டு நீங்க போகும்போது எப்படி நீங்க வந்து கூட நிற்க முடியும்? எப்படி அவர்களை நாங்கள் விமர்சிக்காம இருக்க முடியும்? அந்த விமர்சனத்தை கூட உங்களால் தாங்க முடியாது. கொடுக்கக்கூடிய ஒரு சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் நீங்கள் இன்னைக்கு வந்து காவு கட்டு நிற்கும் போது பேசதான் செய்வாங்க. அந்த விமர்சனை எதிர்கொள்ளுங்க. நீங்க நேசிச்சீங்க, ஈழத்தமிழர்களுக்கு செஞ்சிருக்கீங்க, அதெல்லாம் யாரும் மாற்று கருத்து சொல்லலையே. ஆனா உங்களை விமர்சன பார்வையே இருக்கக்கூடாது, உங்களை விமர்சிக்கவே கூடாது. நீங்களும் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கீங்க, கொன்ற காங்கிரஸோடு கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்ப இதெல்லாம் நீங்கள் கேட்காமல் நாங்கள் எப்படி கடந்து போக முடியும்? உங்கள் மீது பெரும் மதிப்பு வச்சிருக்கோம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் செய்த தவறுகள் தொடர்ச்சியாக நீங்கள் இந்த திமுகவை நீங்கள் ஆதரவு கொடுத்து, நீங்க முட்டு கொடுத்து நீங்க பேசியிருக்கீங்களே, நீங்களே பேசியிருக்கீங்களே, இந்த கட்சி இந்த நாட்டுக்கு தேவையில்லாத கட்சின்னு. அப்புறமா நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு ஒருத்தர் வருகிறார்கள், நாம் சண்டையை அப்புறம் வைத்துக் கொள்வோம், திராவிடத்தின் சண்டை, திராவிடத்தின் எதிரிகள் எல்லாம் வர்றாங்க அப்படின்னு பேசுறீங்களே. அப்ப யாரை பேசுறீங்க? எதற்காக அந்த வார்த்தையை சொல்றீங்க? அப்ப நீங்க எல்லாம் திராவிடர்களுக்குள்ள ஒன்று சேரணும் தானே. அப்ப உங்களோட குரூர புத்தி என்னது, உங்கள் நோக்கம் என்னன்னு தெரியுது இல்ல? அப்ப விமர்சனம் செய்யதான் செய்வாங்க. அந்த பிரச்சனையை தான் தவிர எங்களுக்கு அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய அரசியல் இந்த மண்ணுக்கு ஒவ்வாமையா இருக்கு. இந்த மண்ணை முற்றுமுழுதாக அழிக்கக்கூடிய ஒரு தீய சக்திகள் பின்னால் நின்று கொண்டு நீங்கள் இயங்குவதால் நீங்கள் விமர்சனத்துக்கு ஆளாகிறீங்க, அவ்வளவுதான்.
சார், இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.